தொழிற்சாலை கழிவுநீரை சுத்திகரிக்க திட்டம் வைத்துள்ளதாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் ஏபி முருகானந்தம் தெரிவித்துள்ளார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் முருகானந்தம் பெருந்துறை சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த விஜயமங்கலம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். தின்பண்டம் தயாரிப்பு ஆலை ஒன்றுக்கு சென்ற அவர் அங்கு பணிபுரியும் வடமாநில தொழிலாளர்களிடம் ஹிந்தியில் பேசி குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். மேலும் அப்பகுதி பொதுமக்களிடம் மத்திய அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர் விவசாயம் மற்றும் அதை சார்ந்த தொழில் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்போவதாக உறுதியளித்தார்.
விவசாய பிரச்சனை, அதன் சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு தொழில்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இங்கே தொழிற்சாலைகள் இருக்கின்றது. குறிப்பாக சிப்காட் பிரச்சனை இருக்கின்றது. அந்த சிப்காட் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் வெளியே அனுப்புகின்ற சுத்திகரிக்கப்பட்ட நீர் வெளியே அனுப்புகின்ற அந்த பிரச்சனையும் கூட தொழிற்சாலைகளுக்கு பாதிப்பில்லாமல் அவர்களும் தொழில் செய்ய வேண்டும். அதையே சுத்திகரிக்கக்கூடிய அந்த தண்ணீரை வெளியே கலக்கக்கூடிய அந்த தன்மை எதிலையுமே நீர்நிலையிலே கலக்க முடியாதபடி புதிய ஒரு தொழில்நுட்பத்தோடு நாங்கள் ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கின்றோம். அந்த அறிக்கையை கூட பிரதமர் அவர்களுடைய அலுவலகத்திலே நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். ஒரு நல்ல விஷயம் என்னவென்று சொன்னால், தினம் தினம் பிரதமருடைய அலுவலகத்திலே இருந்து மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் என்ன சொல்லி இருக்கின்றார்கள், நீங்கள் என்ன எது மாதிரி நீங்கள் அணுகி இருக்கின்றீர்கள் என்ற துல்லியமான விஷயங்களை எல்லாம் கேட்டு அறிந்திருக்கின்றார்கள். அதனாலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடு களத்திலே நிற்கின்றோம். இந்த தேர்தல் யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல். அதனாலே ஏற்கனவே ஒட்டுமொத்த இந்தியாவே முடிவு செய்துவிட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் மிகுந்த ஒரு வரவேற்போடு பதவியேற்கின்ற இருக்கின்றார்கள். அதனாலே நீங்கள் போடக்கூடிய வாக்குகள் ஜெயிக்கக்கூடிய வேட்பாளராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதை செலுத்த வேண்டும்.